ஏவிஎம்ல ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஏவிஎம்ல சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேக்கப் ரூம்ல உட்காந்துட்டு இருக்காராம். அவருடைய அடிப்பொடிகள்லாம் அப்படி சுத்தி இருக்காங்க பொழுது, சுத்தி இருந்தோடனே மேக்கப் போட்டுக்கிட்டே அவர் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. அப்புறம்டா இந்த ஆறிலிருந்து அறுபது வரைன்னு ஒரு படம் வந்திருக்காம எப்படி அப்படின்னு கோரஸா ஒரு 2-3 பேர் வந்து, அண்ணா அந்த படம் வெளியே ஒரு மாதிரி பேசுறாங்கண்ணே, ஆனா அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பிரமாதமாலாம் இல்லைண்ணே, பல தேட்டர்லாம் காத்தாடுதுண்ணே, அதுல நீங்க நடிச்சிருந்தீங்களா வேற மாதிரி இருக்குண்ணே, உங்க லெவலுக்குலாம் அந்த ஹீரோவால நடிக்க முடியலண்ணே அப்படின்னு அடி ராஸ்கல் அப்படின்னாராம். அது திரும்பி ஒரே ஒரு வார்த்தை நிறுத்தியான்னு சொல்லிட்டு அடி ராஸ்கல் ஜால்ரா பயல்களா ஓடிப்போங்க அப்படின்னாராம். என்னன்னா ஆல்ரெடி அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டாரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த படத்தை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இவங்களுடைய கருத்தெல்லாம் கேட்கிறாரு. அவங்களுக்கு விலை விதத்து போயிட்டு இருக்குது வந்து இவங்க ஜால்ரா அடிக்கிறாங்க தனக்காக சொல்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு வந்து. என்னன்னா அந்த பையன் உண்மையிலே பிரமாதமா நடிச்சிருக்கிறான். ரஜினி சொல்றாரு நல்லா நடிச்சிருக்கான். ஏன் பாதிப்பு சில இடங்கள்ல இருக்கும், எல்லா நடிகரும் இருக்கும், அதை தாண்டி அந்த பையன் கிட்ட ஒரு தனித்துவம் இருக்குது. சும்மா வந்து ஒருத்தன் வந்து இதுவாகி போச்சா எனக்கு இருக்கிறீங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் ஜால்ரா அடிக்கிறதா போங்க அப்படின்னு வெளியே தடுத்திட்டாராம். இதான் நடிகர் திலகம். இது ரஜினிக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சிவாஜி சார் அப்படி சொன்னாரு, சிவாஜி சார் அப்படி சொன்னார்னு, ஏன்னா சிவாஜி கணேசனுடைய மிகப்பெரிய ரசிகர் அவர். பல தடவை கேட்டாராம் வந்து இப்படி தாங்க சொன்னார், மேக்கப் ரூம்ல நடந்த சம்பவம் இதுதாங்க அப்படின்னு வந்து. நான் பஞ்சார் நாச்சன் அவர்களை இன்டர்வியூ பண்ணும்போது இந்த சம்பவத்தையும் சொல்லியிருந்தார் வந்து. என்னன்னா ஆறிலிருந்து அறுபது வரை கதை வந்து ரெடி பண்ணி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரஜினி செட்டுக்குள்ள வந்தா என்ன நச்சரிக்க ஆரம்பிச்சிருவாரு. சார் இந்த கதை சரி வரும் சார், இது எனக்கு பொருத்தமான கதையா சார், இது இல்ல இல்ல சார் உங்களுக்கு ரஜினி இல்லைங்க உங்களுக்கு பிரமாதமான கதைங்க, இல்ல சார் இது வந்து சிவாஜி சார் பண்ண வேண்டியது சார், இல்லைங்க சிவாஜி சார் இது மாதிரி நிறைய பண்ணிட்டாரு, நீங்க பண்ணாதாங்க இது புதுசு அப்படின்னு போய் ஒரு சேர் போட்டு அவர் போட்டு உட்காந்துருவாரு. ஒரு நம்பிக்கையே இருக்காது அவர்கிட்ட. ஏன்னா தனக்கு வந்து கையை கால ஆட்டுறது, ஆக்ஷன் பண்றது, சிகரெட்டை தூக்கி பிடிக்கிறது, உள்ளங்கையில வச்சு சாராயத்தை ஊத்தி குடிக்கிறது, இது மட்டும் தான் வரும்னு அவராக நினைச்சிட்டு இருக்காரு. ஏதோ இது வந்து குருவி தலையில பனங்காயை தூக்கி நம்ம தலையில வச்சுட்டாங்க பஞ்சார் நச்சனா எஸ்பி முத்துராமன் சேர்ந்து அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணி ஓரமா போய் உட்காந்துட்டாரு. உட்காந்த உடனே என்ன விட்டுருவாரு, அவர் வந்தாலே எனக்கு ஒரு பெரிய அலர்ஜி ஆயிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி முத்துராம அவர்கிட்ட போயிடுவாரு. அவர்கிட்ட போயிட்டு அந்த கேரக்டர் வந்து சந்தானம்னு ஒரு கேரக்டர், ஆறிலிருந்து அறுபது தெரியும், தம்பிகளை வந்து அப்படி பாத்துக்கிற ஒரு கேரக்டர். கடைசியில் தம்பிகளே வந்து அவருக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவருக்கு எதிராக மாறிடுவாங்க. அப்ப அவர் கேட்பாராம் எஸ்பி முத்துராமன் கிட்ட, சார் தம்பிங்கெல்லாம் இப்படி இருப்பாங்களா, அண்ணன் தம்பிங்களாம், எங்க அண்ணன் சத்யநாராயணா அவருடைய அதுக்கப்புறம் இன்னொருத்தர், இவங்களாம் எனக்கு அப்பா மாதிரி சார், இவங்களாம் தெய்வம் மாதிரி, இப்படிலாம் அண்ணன் தம்பி யாரும் பண்ண மாட்டாங்க, சந்தான கேரக்டர் தப்பு சார், அப்படிலாம் டிசைன் பண்ணாதீங்க அப்படின்னு வர வந்து ரஜினி நீங்க ஏதாவது பேப்பர் கீப்பர் பாக்குறீங்களா, ஏதாவது நாட்டு நடப்பு உங்களுக்கு தெரியுதா, அண்ணன் தம்பிங்க எவ்வளவு பேர் ஏமாத்திட்டு போறானுங்க, இது உலகத்துல நடந்துட்டு இருக்கு, உங்க அண்ணன் தம்பிங்க மாதிரி யாரும் கிடைக்க மாட்டாங்க, அதுக்காக எல்லாரையும் அப்படி நினைச்சிடாதீங்க அப்படின்னு இவருக்கு ஒரு மாதிரி என்ன ஆயிடுச்சு வந்து செட்டுக்குள்ள வந்தாருனால தனக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கதையை, பொருத்தம் இல்லாத ஒரு படத்தை பஞ்சு அருணாச்சலம் அவர்களும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் சேர்ந்து நம்ம தலையில கட்டி நம்மள வந்து பிளாப் ஹீரோவா மாத்த போறாங்க அப்படின்னு நிலைமை வந்துச்சு. இது பஞ்சி அவர்களும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்னன்னா இப்ப பிலிம் தானே, 3000 அடி எடுத்துட்டாங்க. எடுத்ததை ப்ராசஸிங் பண்ணி ரஜினியை கூப்பிட்டு போய் ஒரு பிரிவு தேட்டர்ல போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்ச உடனே கட்டி பிடிச்சிட்டாராம். நான் தானா இதுன்னாரு. நீங்க தாங்க ரஜினி இது.